சென்னை கிண்டியில் ஜம்பு மகரிஷி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலசங்கம் சார்பில் முப்பெரும் விழா. சென்னை கிண்டியில் உள்ள தனியார் விழா அரங்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதியன்று மாலை ஜம்பு மகரிஷி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலசங்கம் சார்பில் வன்னியர் திருமண தகவல் மையம் மற்றும் இணையதளம் துவக்க விழா, சமுதாய முன்னோடிகளுக்கு பாராட்டு விழா, சிறப்பு பொதுக்குழு கூட்டம் என முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது. ஜம்பு மகரிஷி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலசங்கத்தின் மாநில தலைவர் முனைவர் முத்துசாமி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நல்வழி காட்டும் ஒளிவிளக்கு மாத இதழ் ஆசிரியர் முனைவர் கிருஷ்ணமூர்த்தி, ஜம்பு மகரிஷி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலசங்கத்தின் ஆலோசகர் மருத்துவர் மோகனசுந்தரம், மருத்துவர் பாண்டியன், சத்திரிய வம்சம் ஆசிரியர் சுப்பிரமணியன், ஜம்பு மகரிஷி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலசங்கத்தின் தலைமை நிலைய செயலாளர் இளங்கோவன், துணைத் தலைவர் பாண்டியன், துணை செயலாளர் சிவக்குமார், மாநில செயற்குழு உறுப்பினர் மனோகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் தமிழக அரசு செயலர் கவிஞர் தனவேல், ஆந்திர பிரதேச வன்னியர்குல சத்திரிய நலவாரியத்தின் இயக்குனர் செல்வம், கும்மிடிப்பூண்டி ரவி, வேளாண் துறை முன்னாள் அதிகாரி முனைவர் முருகேசன், கோயம்புத்தூர் மாரிமுத்து, திருத்தணி வன்னியர்குல சத்திரியர் தர்மசத்திர சங்க தலைவர் சோமநாதன், கும்மிடிப்பூண்டி வன்னியர்குல சத்திரிய அறக்கட்டளை கௌரவ தலைவர் எட்டியப்பன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இதில் வன்னியர் திருமண தகவல் மையம் துவங்கப்பட்டு அதற்கான இணையதளம் துவக்க விழா நடைபெற்றது. வன்னியர் திருமண தகவல் மையத்தின் இணையதளத்தை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முன்னாள் தமிழக அரசு செயலர் கவிஞர் தனவேல் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு துறைகளில் திறம்பட பணியாற்றி ஓய்வு பெற்ற வன்னிய சொந்தங்கள் மற்றும் சமுதாய முன்னோடிகள் ஆகியோருக்கு ஜம்பு மகரிஷி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலசங்கம் சார்பில் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசாக கேடயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சி முடிவில் ஜம்பு மகரிஷி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலசங்கத்தின் பொருளாளர் பரமசிவம் நன்றியுரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சமுதாய பெரியோர்கள், சமுதாய ஆர்வலர்கள், சமுதாய முன்னோடிகள், ஜம்பு மகரிஷி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலசங்கத்தின் மாநில, மாவட்ட, தொகுதி, ஒன்றிய அனைத்து அணி சார்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே உங்களுக்கு வந்து சிக்ஸ்டி ப்ரொஃபைல்ஸ் வந்து வந்துருச்சு. இதெல்லாம் வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்கு, வெளியில இருக்க மேட்ரிமோனியில். ஸோ இதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணதுனால.
வருகை தந்திருக்கின்ற திரு செல்வம் அவர்களே, திரு பரமசிவம் புரிந்து கொள்ள வேண்டும். வணிக ரீதியாக நடத்துகிறவர்கள் தகவல்களை மட்டும் பரிமாறி.
மூணு எதிரியா பாருங்க. சமுதாய ரீதியான எதிரி யாருன்னா அவனுக்கு நம்ம தான். அவன் என்ன பண்றான், உடனே ஓ இந்த மாதிரி பத்திரிக்கை போடாத, தூக்கி குப்பையில போட்டு போறான். அவன் போய் சேர மாட்டேன். அங்கிருந்து போன் பண்றாங்க, சார் இந்த மாசம் பத்திரிகையே வரல.
ஆகையினால எல்லாருக்கிட்டையும் போன் நம்பர் வாங்கிட்டு பத்திரிகை போன்லயே அவங்களுக்கு வாட்ஸ்அப்ல போட்டு விட்டுருங்க. உங்களுக்கு சௌகரியம்.
இந்த சங்கத்தினை உருவாக்கி பதிமூன்று ஆண்டு காலமாக நடத்தி வந்திருக்கிறார் என்றால் இது.
மிகவும் குறைவு. என்னை விட இங்கே மூத்தவர்களாக இருக்கிறீங்க, நான் அது பேச தகுதி இல்லை. முனைவர் பே முத்துசாமி அவர்கள் மாநில தலை.
இது மாதிரி வந்து எல்லாரும் வந்து ஒற்றுமையாக இருந்தால் தான் நாம் இது பண்ண முடியும்.
அவரும் ட்ரைனிங் வாங்கி கொடுக்குறது, வேலை வாங்கி கொடுக்குறது கம்பெனியில் இதெல்லாம் கொஞ்சம் பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி போஸ்ட்லாம் நம்ம சமுதாயத்தில் முன்னாடி கிடையாது. நான் படிக்கிற காலத்தில், பிஃபார்ம் படிக்கிற காலத்தில்
ஆரம்பித்து பிறகு வணிகம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் என்ற லெவலுக்கு ஆகி தற்பொழுது சொட்டு நீர் பாசன கருவிகளை தயாரித்து வருகிறது.
முக்கியம் இந்த வாழ்க்கையில என்னுடைய லைஃப்ல நான் அடிபட்டிருக்கேன். நான் சென்னை
சோர்சிங்லாம் வாங்கி தருவார்.
பதிவுகள் செய்திருந்தாங்க. இப்போ முக்கியமாக இன்றைய நிகழ்வு பார்த்தீங்கன்னா இணையதள வழி.
பேர் எங்களுடைய சங்கத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தரகர்கள் இவங்கெல்லாம் உள்ள பூந்து நிறைய நம்மளுடைய தரவுகளை திருடி அவங்க வியாபார நோக்கத்துல அதை.
யூஎஸ்ல அவருடைய நண்பர் மிஸ்டர் டேவியல் முருகன் சொல்லிட்டு கலிஃபோர்னியா இருக்காரு. அவர் எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி.
முத்துசாமி சார் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா தெரியும். இந்த மீட்டிங் ஒவ்வொரு முறை சில நேரத்தில் கூப்பிடுவாரு, என்னால் தான் வர இயலாது.
கடந்த பல வருடங்களாக அண்ணன் முத்துசாமி அவர்கள் கல்வி.
அவர் வந்து டெப்டி கலெக்டராக இருந்தவர். இந்த வயசுலேயும் வந்து தொடர்ந்து இந்த விழாவுக்கு வரதோடு மட்டும் இல்லை, ஃபோன் பண்ண உடனே பண்ணி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க இந்த மாவட்டத்தில். பார்த்தா திவ்யா மற்றும் கார்த்திகேயன்
அதுக்கப்புறம் தேர்தலில் நிக்கல. ஐயா, இந்த பண்ருட்டியில வி கே ஃபவுண்டேஷன் ஒருத்தர் அருமையா பண்ணிட்டு இருக்காங்க.
ஏற்றாற் போல் ஆரம்பத்திலிருந்து இன்று வரை.
கிராமத்திலே பிறந்தவன் நான். என்னுடைய தந்தை நாகராஜ படையாச்சி.
இருக்கு. ஒரு பக்கம் விமான நிலையம், இன்னொரு பக்கம் சிப்காட்டு, இன்னொரு பக்கம் நம்ம நெய்வேலி நிக்லியர் கார்பரேஷன், அதே போல் மாற்று மாநில என்ன வாங்கி சிவா வாங்கிக்கோங்க. நம்ம ஒரு நம்ம தொடர்ந்து நம்ம கூட்டம்
எங்களை மென்டாராக்கி வைத்திருந்த எங்களது டீம் மரியாதைக்கு.
எனக்கு தெரிஞ்சு பல காலமாக இந்த சமுதாயத்தை பணியாற்றிருக்கார். அவரின் பணியை நினைவுக்கு வந்து அவருக்கு நம்ம வாழ்த்து தெரிவிக்கிறோம். நன்றி. அதே போல் அந்த பகுதி ஏதாவது ஆலோசனைனா நமக்கு செஞ்சிருக்கார். தொடர்ந்து அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிப்போம். நன்றி.
வந்திருக்கும் மூத்த தலைவர் அவர்களுக்கு அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் கே ஜே சிவகுமார். நான் போன
இருக்கிற கம்பெனிஸ் ஹோல்டர்ஸ் யாரா இருந்தாங்கன்னா டிஜிட்டல் மீடியா ப்ரொமோஷன்ஸ்லாம் வேணும்னா கிளாஸே எடுக்கிறதுக்கு ready.
Zero four seven four double six zero eight seven nine zero four.
நடக்கிறதால எனக்கு அதோடைய முக்கியத்துவம் தெரியுது. இவங்களுடைய சாதனை கண்டிப்பா ஒத்து தமிழ்நாட்டில் பல இடத்துல இருக்குது கேள்விப்பட்டிருக்கோம். வன்னியர் வன்னியருடைய வளர்ச்சி எங்க இருக்குன்னா வன்னியர் பிறகு.